Hello hi friends, welcome to Hana Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் அகர் அகர் வச்சு, அதாவது கடல்பாசி வச்சு ஒரு கேக் ஆர் புட்டிங், இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ புட்டிங் மாதிரி அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், கேக் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உலக வாயாடி.
ஃபஸ்ட்டு தேவையான அளவு கடல்பாசி எடுத்துகிட்டு அதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும்னா, நம்ம எவ்வளோ கடல் பாசி எடுக்கிறோமோ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஸோ இப்போ வந்து தண்ணி நம்ம மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சு. குக்கரை மூடி ரெண்டு விசில் விட போகிறோம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க பிரெட் துண்டுகளை இந்த மாதிரி பிச்சு வச்சுக்கிட்டு ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது ரெண்டு விசில் வந்துருச்சு கடல் பாசி. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஸ்டவ் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அது நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறமா ஸ்லோ பண்ணிக்கலாம். நல்லா அதோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகணும். இப்போது கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு டேப் எடுத்துட்டு அதில் பாதி அளவுக்கு நான் ஊற்ற போகிறேன். இதில் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். மீதி இருக்க அந்த மிக்சரை அடுப்புலேயே வச்சுடுங்க. இப்போ வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அது செட் ஆகட்டும். இப்போது டென் மினிட்ஸ் செட் ஆனதுக்கப்புறமா அடுப்பில் இருந்த மீதி மிக்சரை எடுத்து அதில் நான் ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணி கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த டேப்பில் பரவலாக இந்த ரோஸ் கலர் மிக்சரை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதை ஒரு five minutes or ten minutes நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். நீங்கள் டென் மினிட்ஸ் வச்சாலே போதுமானது. வச்சு எடுத்துட்டேன். இப்போது ஒரு நைஃப் வச்சு சுற்றி நம்ம எடுத்து விட போகிறோம் இதை.
அப்படியே ஒரு பிளேட் வச்சு கவுத்துட்டு மெதுவாக அந்த டேப்பை எடுத்து விட்டுருங்க. சூப்பரான agar agar cake pudding ready ஆகிருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. உடனே சாப்பிட்டு பார்க்கணும் போல் டெலிஷியஸாக இருக்குது. ரொம்ப ஃப்ளஃபியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே கட் பண்ணிவிட்டு அழகாக சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக கட் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஈஸியான குயிக் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் மூணு பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பிரெட், கடல் பாசி அண்ட் மில்க், இது தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அழகாக பீசஸாக கட் பண்ணியாச்சு. இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஃப்ளஃபியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பரான புட்டிங். கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.